போட்டித் தேர்வு வினாவிடையில் இன்று நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மான்செஸ்டர் நகரம். குறிப்பாக மான்செஸ்டர் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, குறிப்பாக மான்செஸ்டர் அதாவது அதிகமாக வேளாண் தொழில்கள் நிறைந்த பகுதி மான்செஸ்டர். அது மட்டும் இல்லாமல் ஜவுளித்துறை அதிகமாக காணப்படுகின்ற பகுதி மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுகிறது. இது குறிப்பாக மூலப்பொருளான பருத்தி அதிகமாக விளைகின்ற பகுதியில் இது இடம்பெறுகிறது. பருத்தி அதிகமாக விளையக்கூடிய ஒரு மண் அப்படின்னு பார்க்கும்போது கரிசல் மண். கரிசல் மண் எங்கெல்லாம் அதிகமாக காணப்படுகிறதோ அவையெல்லாம் பருத்தி விளைவதற்கான ஒரு ஏற்ற பகுதியாக பார்க்கப்படுகிறது. அதனால் கரிசல் மண்ணை பருத்தி மண் அப்படின்னு கூட குறிப்பிடுறாங்க. குறிப்பாக மான்செஸ்டர் என்ற ஒரு பகுதியானது இங்கிலாந்தில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. 19ஆம் நூற்றாண்டில் இங்கிலாந்தில் ஏற்பட்ட தொழிற்புரட்சியின் விளைவாக, 19ஆம் நூற்றாண்டில் இங்கிலாந்தில் ஏற்பட்ட தொழிற்புரட்சியின் விளைவாக இந்த மான்செஸ்டர் என்ற பகுதி உருவாகியுள்ளது. குறிப்பாக ஜவுளித்துறையில் மூலப்பொருட்களை முடிவுற்ற பொருட்கள் பருத்தியை கொண்டு ஆடையாக மாற்றக்கூடிய அந்த செயல்பாடானது அதிகமாக மான்செஸ்டர் என்ற பகுதியில் நடைபெறுகிறது அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. அங்குள்ள காலநிலைகள், ஈரப்பதம் உள்ளிட்ட செயல்பாடுகளானது அதிகமாக பருத்தி விளைவதற்கு ஏற்ற ஒரு சூழ்நிலையாக அமைந்துள்ளது. அதனால் அந்த பகுதியில் பார்க்கும்போது அதிகமான ஜவுளித்துறை உருவாவதற்கான வாய்ப்பாக அமைந்துள்ளது. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தொழிற்புரட்சியின் விளைவாக ஏற்பட்ட இந்த மாற்றங்கள், புதிய வகையான கருவிகளின் கண்டுபிடிப்பு, குறிப்பாக நூல் நூற்கும் கருவிகள், பஞ்சு கரைசல் உள்ளிட்ட கருவிகளானது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. இந்த மான்செஸ்டர் நகரம் உருவாவதற்கான ஒரு வாய்ப்பை அமைந்தது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அதை தொடர்ந்து பார்க்கும்போது இதே சூழ்நிலையானது இந்தியாவில் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு பார்க்கும்போது மும்பை நகரம் இந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுகிறது. குறிப்பாக மகாராஷ்டிரா மாநிலம் முழுவதும் கரிசல் மண் நிறைந்த பகுதியாகவும் அதிகமாக பருத்தி விளையக்கூடிய ஒரு பகுதியாகவும் பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் அது மட்டுமல்லாமல் கடற்கரை ஓரமாக இடம்பெற்றுள்ள இந்த நகரமானது பருத்தி விளைவதற்கான ஏற்ற சூழ்நிலைகளும் காலநிலை, ஈரப்பதம், வெப்பநிலை உள்ளிட்ட செயல்பாடுகள் நிறைந்த ஒரு பகுதியாக இந்த மும்பை காணப்படுவதால் மும்பையை இந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கிறாங்க. சரிங்களா? மும்பையை இந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கிறாங்க.
குறிப்பாக ஜவுளித்துறையானது பார்த்தீங்கன்னாக்கா அதிக அளவில் ஆடைகளை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு மையமாக காணப்படுவதால் அது வந்து மான்செஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டும் குறிப்பிடுறாங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது தென்னிந்தியாவை எடுத்துக்கிறாங்க. தென்னிந்தியாவில் பார்க்கும்போது தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் நகரம் கோயம்புத்தூர் ஆகும். நம்ம தமிழ்நாட்டில் உள்ள கோயம்புத்தூர் வந்து தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்றும் தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் என்றும் அழைக்கப்படுகிறது. குறிப்பாக கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர், நாமக்கல், திருப்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் அதிகமான பருத்தி விளைகின்ற ஒரு பகுதியாகவும் அதிகமாக ஜவுளி தொழிற்சாலைகள் அதிகமாக, ஆடை தொழிற்சாலைகள் அதிகமாக நிறைந்த ஒரு பகுதியாகவும் இந்த பகுதி பார்க்கப்படுவதால் இந்த பகுதியை என்னன்னு சொல்கிறாங்கன்னா, குறிப்பாக அதை சுற்றியுள்ள பெரிய நகரமான கோயம்புத்தூரை வந்து தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் அல்லது தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் என்று அழைக்கிறாங்க. சரிங்களா? இந்த தகவல் என்பது குறிப்பாக 10ஆம் வகுப்பு புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள மிக முக்கியமான ஒரு தகவலாகும். இது போட்டித் தேர்வுகளிலும் கண்டிப்பாக கேட்பாங்க TNPSC வினாவில். அதை தொடர்ந்து பார்க்கும்போது பள்ளி புத்தகத்திலையும் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்புக்கு பப்ளிக் கொஷின்ஸில் வந்து கண்டிப்பாக வந்து இந்த இது சம்பந்தமான வினாக்கள் வந்து கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயம்புத்தூர் பகுதியானது கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட பருத்தி ஆலைகள் நிறைந்த ஒரு பகுதியாக இருக்குது, நெசவாலைகள் நிறைந்த ஒரு பகுதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. குறிப்பாக ஜவுளி தலைநகரம், புரியுதா? ஜவுளி தலைநகரம் அப்படின்னு சொல்லிட்டு கரூரை சொல்கிறாங்க. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர்னு கோயம்புத்தூரை சொல்கிறாங்க. அதிகமாக பின்னல் ஆடை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு பகுதியாக எது உள்ளது என்றால் திருப்பூர் உள்ளது. அப்போது மொத்தமே அந்த பகுதி முழுவதும் பார்த்தீங்கன்னாக்கா ஆடை தொழிற்சாலைகள் நிறைந்த ஒரு பகுதியாக உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. சரிங்களா? அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படக்கூடிய நகரம் கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கின விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மான்செஸ்டர் என்ற பகுதி இங்கிலாந்தில் இருக்கிறதென்றும், இந்தியாவின் மான்செஸ்டர் மும்பை என்றும், தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த மூன்று தகவல்களும் அதே மாதிரி மான்செஸ்டர் என்ற பகுதி எப்படி உருவானது, அது எதனால் அப்பெயர் பெற்றது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? இந்த தகவல் பிடித்திருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தொடர்ந்து படிங்கள், வெற்றி உங்களுக்கு. நன்றி.